Hi friends, welcome to my channel My Trends. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோஸ் சுற்றி மவுத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஹைப்பர் பிக்மெண்டேஷனை வந்து எந்த மாதிரி நம்ம வந்து போக்கலாம், அது வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து hyper pigmentation இருந்துச்சுன்னா நம்மளோட ஃபேஸ் வந்து பார்க்கவே வந்து ஒரு சைடு வந்து கலராகவும் ஒரு சைடு வந்து பிளாக்னஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஈவனாக வந்து நம்ம ஸ்கின் டோனை நம்ம வச்சுக்கணும், நம்மளை அழகாக வச்சுக்கணும் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி அதுதான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சில பேருக்கு வந்து இந்த நோஸ் சுற்றி இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து மவுத்து சுற்றி இருக்கும், சில பேர்த்துக்கு பின் கழுத்தில் இருக்கும். இந்த மாதிரி hyper pigmentation மங்குன்னு சொல்லக்கூடிய மெலமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மங்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா சில பேருக்கு இருக்கும். இது வந்து நம்ம வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நம்ம வந்து நம்மளுடைய ரொட்டீனில் வந்து இருப்போம். அதனால் இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம். சில பேர் குண்டாக இருந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிக்மெண்டேஷன்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி வந்து முன்னாடியே தடுக்கலாம், ஆனால் வந்துருச்சுன்னா அதை எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பயும் போல் ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம். நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணால் என்ன பண்ணுவோம், சும்மா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வாட்டுக்கு நர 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 நரன்னு தேய்ச்சிட்டு நம்ம வாட்டுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய மூக்கோட சைடு, மூக்குக்கு அண்ட் வந்து லிப்ஸை சுற்றி இருக்கக்கூடிய, மவுத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுக்கு நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஃபேஸ் வாஷ் வச்சு மசாஜ் பண்ணி க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நோஸோட சைடு அண்ட் நோஸோடைய மேலே அந்த பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம், அப்புறம் வந்து மவுத்தை சுற்றி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நான் எப்படி மசாஜ் பண்ணி க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி ஃபேஸ் வாஷ் வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கிளியர் ஆகும். அங்கே இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து க்ளீன் ஆகும். அது க்ளீன் ஆச்சுனாவே நியூ செல்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பகுதிகளை வந்து நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அந்த பிக்மெண்டேஷன் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நான் இந்த வீடியோவில் வந்து ஃபேஸ் வாஷ், அதாவது நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் வச்சு க்ளீன் பண்ணுறது மட்டும் சொல்லியிருக்கேன். அதுக்கு நம்ம என்ன மாதிரியாக வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின் வந்து கொஞ்சம் தோல் வந்து உரியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்கின் வந்து உறிஞ்சிட்டு வரும். அதை வந்து நினச்சி நம்ம வந்து பயப்பட தேவை வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து அந்த இடத்துல உள்ள அந்த பிளாக்னஸ் எல்லாம் கிளியர் ஆகும்போது நமக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மேலே இருக்க தொழி வந்து நமக்கு வந்து உரியும். இது நம்ம வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பிக்மெண்டேஷன் வந்து கம்மியாக கம்மியாயிரும். இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது.